நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரம் நம்மை தாங்கி நிற்கிறது. அனைவருமே இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு என்று எண்ணிக்கை நூலில் மோயிசன் மக்களை நோக்கி கூறுவதை பார்க்கிறோம். இந்த வார்த்தைகள் நமக்கும் ஒரு உறுதி அளிக்கிறது. எல்லோருமே இறைவாக்கினர்களாக மாறும்படி தம் தூய ஆவியை இறைவன் அளிக்கிறார். இந்த உண்மையை நினைத்து மகிழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
இன்று திருப்பாடல் 19 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றன என்று. பல நேரத்தில் கட்டளைகள், சட்டங்கள் என்று வருகிற போது அது நமக்கு கடினமாய் தோன்றுகிறது. ஆனால் ஆண்டவரின் நியமங்களை கடைபிடித்து பார்க்கிறவர்கள் உணருகிற, சொல்லுகிற ஒரு காரியம், அது இதயத்தை மகிழ்விக்கின்றது. அந்த மகிழ்வை இறைவனுடைய சட்டங்கள் நமக்கு கொடுப்பது மிகச்சிறந்த ஒரு அடையாளம். ஆகவேதான் ஆண்டவர் அந்த சட்டத்தை கை கொண்டு வாழ அழைக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உணர்த்துகிற பல நல்ல காரியத்துள் ஒன்று, ஆணவ மிக்கோரிடமிருந்து மடியானை காத்தருளும். ஏனென்றால் இந்த ஆணவம் மட்டுமே நம்மை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது நம்மை ஆட்டி படைக்கிறது. நாம் மாசற்ற வாழ்க்கை வாழ தடையாக இருக்கிறது. பெரும் பிழை செய்ய இந்த அடையாளங்கள் நம்மை இழுத்து செல்கிறது. ஆண்டவர் தாமே இந்த தீமையிலிருந்து நம்மை காப்பாற்ற அவர் நம் நியமங்களை கொடுத்து நமக்கு வழி நடத்துகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய நியமங்களை அறிந்து கொள்ள ஆற்றல் கேட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
ஆண்டவருடைய கட்டளைகளும் சட்டங்களும் நமக்கு எரிச்சல் ஊட்டுவது அல்ல, மாறாக அதை கடைபிடிப்போருக்கு அது பரிசு தருகிற அது ஒரு வல்லமை. நம் தவறுகளை உணர்ந்து கொண்டு நம்மையே நாம் புதிய படைப்பாய் மாற்ற நமக்கு உதவி செய்கிற ஒரு வழிமுறை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரம் இதோ இந்த நாட்களில் அவர் பின்னே சென்று கொண்டிருக்கிற உங்களுக்கும் நிறைவாய் கிடைப்பதற்காக நன்றி செலுத்தி, உங்கள் செல்வம் மங்கி போயிற்று என்ற அந்த யாக்கோபின் வார்த்தைகள் நம்முடைய வாழ்வில் நடந்து விடாதபடி ஆண்டவருடைய செல்வத்தை மக்கி போக செய்து விடாமல், மங்கி போக செய்து விடாமல், அழிந்து போக செய்து விடாமல் நாம் உயர்த்தி பிடிக்க ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாரும் என்று மன்றாடுவோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திற்கு முன்பாக இந்த குடும்பத்தையும் உமது பாதபடியில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இன்னும் அவர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிற எல்லா காரியத்தையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். விடுதலையை அவர்கள் காணப்போவதற்காய் நன்றி. சட்டங்களை கைகொண்டு நிற்கிற பிள்ளைகள் அந்த சட்டத்தின் நிறைவை கண்டு இதயத்திற்கு எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது என்று சொல்ல சாட்சியாய் இவர்களை நீர் எழுப்புவதற்காக நன்றி செலுத்தி தெய்வ மகிமைக்கு முன்பாகவே எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.